வாங்க rathinamma kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து பூசணிக்காய் அல்வா எப்படி அல்வா நம்ம செய்ய போகிறோம், அல்வா எப்படி செய்கிறதுங்கிற பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1/4 கிலோ பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த இது பூராமே பட்டையெல்லாம் எடுத்துட்டேங்க. இந்த பட்டை இதெல்லாம் எடுத்துட்டேன். இந்த சோறையும் எடுத்துடணும். எடுத்துட்டு இப்போ இதை வந்து நம்ம காய் சீவுறதுல வந்து சீவணுங்க. இந்த காய் சீவுறதுல சீவணும். நான் சீவிட்டு சீவுறது கொஞ்சம் மட்டும் காமிச்சிட்றேன். இப்போ இதில் தாங்க சீவணும். காய் சீவுறதுல சீவிட்டு இப்போ எத்தனை கப்பு இருக்கும். பூசணிக்காய் அல்வா செய்ய போகிறேன். பூசணிக்காய் அல்வாவுக்கு முந்திரி திராட்சை வதக்கி அது இந்த கப்பில் அளந்து போட்டுக்குவோம். பூசணிக்காய் அல்வா இதில் 2 கப்பு இருக்குது. இப்போ வந்து இது நல்லா தண்ணி வற்றணுங்க. தண்ணி வற்றுற வரை நல்லா கிளறி விட்டுக்குவோம். வேகணும். இப்போ வந்து கொஞ்சம் கலர் போட்டுடலாம். பச்சை கலர் இருந்தால் ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு இதாக இருக்கும். கொஞ்சம் கலர் போட்டுக்குவோம்.
கலர்னா என்னது? கேசரி போடு சொல்லு.
அதான் கேசரி பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் ஏலக்காயும் போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்த பிறகு சீனி போடலாம். அதுக்கு முன்னாடி போட்டோம்னா வேகாது. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். கலர் போட்டாச்சு. காசி அல்வா கல்யாண வீட்டுகளெல்லாம் இது செய்வாங்க. இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. வேக விட்டு அஸ்கா போடும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அங்கே இதில் 2 கப்பு வந்து பூசணிக்காய் போட்டிருக்கேன். இதில் 2 கப்பு, இப்போ 1.5 கப்பு அஸ்கா போட்டுடலாம். 1.5 கப்பு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்குவோம். நல்லா கிளறி விட்டு வெந்த பிறகு இறக்கும்போது உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேன். பாருங்கள், காசி அல்வா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், காசி அல்வா ரெடி ஆயிடுச்சு. முந்திரி திராட்சை போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றியாச்சு. இப்போ கிளறிட்டு இறக்கிடலாம். கேட்குங்களா?
அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பூசணிக்காய் kaasi halwa செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.